Virakesariயின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாளிலும் கூட நாங்கள் ஒரு முக்கிய பிரமுகரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வைத்தியத்துறையிலே பல்லாண்டு அனுபவம் மிக்க, அதுவும் குழந்தையின்மை துறையிலே மிகவும் அனுபவம் வாய்ந்த வைத்தியர். அவர் இலங்கையில் அல்ல, இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அவர்தான் டாக்டர் வித்யா லட்சுமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள் உங்களை பற்றி.
நான் டாக்டர் வித்யாலட்சுமி. நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து வந்துட்டுருக்கோம். கோயம்புத்தூரில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் மிக முக்கியமான இடமான காந்திபுரத்தில் ஒரு 150 படுக்கை வசதியோடு நம்ம ஹாஸ்பிட்டல் வசந்தா ஃபர்டிலிட்டி சென்டர்னு இருக்குங்க. ஸோ அங்கே வந்து மெயினாக நம்ம குழந்தையில்லா தம்பதிகளுக்காக வைத்தியம் பார்த்துட்டு வர்றோம். இது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட இருதயத்துறையும் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு வந்துட்டுருக்கு.
ஆம், இந்த வைத்தியத்துறையிலே நீங்கள் IVF என்று நாங்கள் அதிகமாக பேசப்படுகிற ஒரு விடயம்.
ஆமாம்.
ஆனாலும் கூட இந்த IVF என்பதற்கு மாறாக இன்று அதிக தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. அதை பற்றி சொல்லுங்கள்.
IVF அப்படிங்கிறது வந்து குழந்தையில்லா தம்பதிகளுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு செயற்கை கருத்தரிப்பு முறை. இது வந்து ஆரம்ப கட்டத்தில் குழந்தையில்லா தம்பதிகளுக்கு வந்து IVF மட்டும் இருந்தது. இப்போ அதுலேயே வந்து இக்ஸின்னு சொல்லக்கூடிய ஒரு வந்திருக்கு. இதில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, IVFல நம்ம வந்து ஒரு பெண்ணோட கருமுட்டையை எடுத்து வச்சு ஒரு டிஷ் ஒரு வச்சுருப்போம், மீடியான்னு சொல்லுவோம், அதில் வச்சுருப்போம். அதில் வந்து ஆண்களோட நிறைய விந்தணுக்கள் இருக்கும். அதாவது ஒரு ஆணுனுடைய ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2 லட்சம் விந்தணுக்களை வந்து அந்த ஒரு முட்டையோடு வைக்கிறப்ப அந்த விந்து போய் அந்த முட்டையோடு சேர்ந்து கருத்தரிச்சு குழந்தை உருவாகும். இப்போ இதை இன்னுமே நம்ம சக்ஸஸ் ரேட் அதிகப்படுத்துறதுக்காகவும் இன்னுமே அதை நல்லா சிறப்பாக செய்கிறதுக்காக அடுத்த ப்ரொசீஜர் இப்போ இக்ஸின்னு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இக்ஸியில் வந்து பெண்ணோட ஒரு கருமுட்டைக்குள்ளே ஆணோட ஒரு விந்துவை நம்மளாவே துளையிட்டு உள்ளே செலுத்துறது. ஸோ அப்போ கண்டிப்பாக அந்த விந்துவும் முட்டையும் சேர்ந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம அதிகப்படுத்தி கொடுக்குறோம் சார். ஸோ இதுதான் வந்து இக்ஸி டெக்னாலஜின்னு சொல்கிறது.
எக்ஸி டெக்னாலஜி. ஆம், அந்த வெற்றி எல்லை அல்லது வந்து சக்ஸஸ் ரேட் என்று உலகத்தில் ஒரு விதம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு தனித்தனி நபர், தனித்தனி வைத்தியர்களிடையே ஒரு வித்தியாசம் காணப்படுகிறது.
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய வைத்தியசாலையை பொறுத்தவரை அல்லது உங்களுடைய கைத்திறன் எவ்வாறு இருக்கிறது?
அதாவது இக்ஸி நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு வைத்தியத்தை மாறுறது மட்டும் இல்லாமல் அது ஒவ்வொரு பேஷண்ட்டை பொறுத்துமே அது வந்து அந்த வெற்றி விகிதம் அப்படிங்கிறது மாறும். நம்ம எல்லாமே கரெக்டாக பார்த்து அவங்களுக்கான டெஸ்ட் எல்லாமே நம்ம பண்ணி அவங்களுக்கு தேவையான வைத்தியத்தை கரெக்டாக கொடுக்குறப்ப நம்மக்கிட்ட 70-80% வரைக்கும் நமக்கு வந்து இதில் வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்குங்க சார்.
வயதில்லை எவ்வாறு இருக்கும்? ஒரு பெண்ணினுடைய வயதில்லை ஏதும் இருக்கிறதா?
30 வயதுக்கு அதிகம் ஆயிட்டு போக போக வந்து அவங்களோட வெற்றி விகிதம் கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் அவங்க எவ்வளோ சீக்கிரம் வந்து குழந்தையில்லா தம்பதிகள் நம்மளை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்கனாலும் அது நல்லாயிருக்கும்.
ஆம், ஆண் மலட்டுத்தன்மை இந்த ஒரு பெண்ணினுடைய குழந்தை பேருக்கு எவ்வாறு தடையாக இருக்கிறது?
கண்டிப்பாங்க சார். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்டர்லேயே இப்போ வர்றாங்கன்னாலும் முதல்ல வந்து இப்போ பெரும்பாலும் பெண்கள் மட்டும்தான் வந்து சிகிச்சைக்கு வர்ற மாதிரி வர்றாங்க. எங்களுக்கு என்ன தொந்தரவுன்னு பாருங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு வருவார், அந்த மாதிரி சொல்கிறாங்க. பட் அப்படி இருக்கக்கூடாது. மலட்டுத்தன்மை அப்படின்னு பார்த்தோன்னா பெண்கள் ஒரு 40% காரணம்னா ஆண்கள் 40% காரணமாக இருக்காங்க. 20% ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு காரணங்களும் இருக்குது. ஸோ அதனால ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க வர்றப்பவே வந்து கணவன் மனைவி ரெண்டு பேராக சேர்ந்து வந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்க்கறது தான் வந்து கரெக்ட். அதாவது அவருக்கான கணவருக்கான விந்தணு டெஸ்ட் ஆகட்டும் எல்லாமே வந்து அவங்க ஆரம்ப கட்டத்திலேயே எடுத்துக்கிட்டாதான் யாருக்கிட்ட ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
சிகிச்சை
பார்த்தா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம கொடுக்கலாம். இப்போ ஆண் மலட்டுத்தன்மைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதிநவீன சிகிச்சைகள்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போ விந்த அணுக்கள் வந்து ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து இப்போ கருத்தரிக்கணும் அப்படின்னா உலக சுகாதார நிறுவனப்படி பார்த்தா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 15 மில்லியனாவது விந்தணுக்கள் இருக்கணும்.
மையம்.
அதில் ஒரு நல்ல 30% நீந்திர விந்தணுக்கள் இருக்கணும். ஒரு 4% நல்ல அமைப்புடைய விந்துக்கள் இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு க்ரைட்டீரியா. ஆண்களுடைய விந்தணுக்கள் இந்த அளவு இருக்கணும் நார்மலாக கருத்தரிக்கிறதுக்கு. ஸோ இதிலிருந்து அவங்களுக்கு கம்மியாக போக போக தான் வந்து நம்ம அடுத்த லெவல் ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம போக வேண்டியது இருக்குது. இப்போ ரீசெண்டாக இதெல்லாம் பார்த்தோன்னா ஆண்களுக்கு விந்தணுவே இல்லைன்னா கூட அவங்களுக்கு விந்தணு உற்பத்தி ஆகுதா இல்லை அவங்களுக்கு விந்தணு உற்பத்தியாக வரக்கூடிய அந்த நாளத்தில் அடைப்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விந்தணு நாளத்தில் அடைப்பு இருக்குது ஆனால் உற்பத்தி ஆகுதுன்னு இருக்க டைமில் அவங்க விதைப்பையிலேயே நம்ம ஊசி மூலமாக விந்தணுக்களை எடுத்து நம்ம அது மூலமாக கூட அவங்களுக்கு செயற்கை கருத்தரிப்பு முறையில் குழந்தைகள்லாம் கொடுத்துருக்கோம்.
ஆம், திருமணம் ஆகிய பின்பு அவர்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு நுழைகிறார்கள். அந்த வாழ்க்கையின் ஆரம்பத்திலே இந்த குழந்தை பேருக்காக சில நேரம் அவர்கள் ஏதோ ஒரு தங்களுடைய பொருளாதார காரணத்துக்காக பின்தள்ள வைக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு நீங்கள் கூற வேண்டும் என்று நினைக்கின்ற ஆலோசனைகள் என்ன?
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, திருமணமான உடனே தம்பதிகள் ஒரு வருடம் வரைக்கும் அவங்க வந்து குழந்தை பேருக்காக வந்து அவங்களே முயற்சிக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம் சார். ஏன்னா ஃபஸ்ட்டு 1 இயரில் வந்து அவங்க நார்மலாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 80% இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வருடத்தையும் தாண்டி போகிறப்ப அவங்க வந்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்க வந்து ஒரு நல்ல மகப்பேறு மருத்துவரை வந்து பார்த்துட்டு அதுக்கான டெஸ்டெல்லாம் எடுத்துக்கிறது வந்து நல்லது. இது எல்லாருக்குமே வந்து இது பொதுவாக வராது. இப்போ பெண்களோட வயது வந்து ஒரு 35 வயதுக்கு மேலாகுது, அதாவது காலம் கடந்து திருமணம் பண்ணுறாங்க, இல்லை திருமணமாகி ஒரு 4-5 வருடம் ஆயிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க வந்து திருமணமாகிட்டு இப்போ திருமணம் ஆகிறதே வந்து அவங்க ஒரு 35 வயதுக்கு மேலே தான் திருமணம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து ஒரு வருடம் வரைக்கும் வந்து அவங்க தாமதிக்க வேண்டாம். திருமணமான ஒரு முதல் 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளேயே வந்து அவங்க வந்து குழந்தை பெருமகத்துவரை வந்து அணுகி அதுக்கான சிகிச்சைகளை வந்து பெற்றுக்கிறது நல்லது.
அந்த ஆலோசனைகள்.
இப்போ வந்து முதல்ல இருந்ததை விட இப்போல்லாம் கொஞ்சம் அவேர்னஸ் அதிகமாகவே இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுறாங்க ஒரு சில கப்புள் கல்யாணம் ஆகி 3 மாசத்துல 6 மாசத்துல. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறதுனா குறைஞ்சபட்சம் ஒரு வருடமாவது நீங்கள் முயற்சி செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டாக்டரை பாருங்கன்னு சொல்கிறோம்.
ஆமாம், இந்த ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையிலே வந்து அவருடைய மாதம் ஒரு முறை வருகின்ற சுழற்சி, அந்த சுழற்சியிலிருந்து எவ்வாறு அவர்கள் அந்த தாம்பத்தியம் வைத்துக்கொள்ள வேண்டும், இந்த குழந்தை பேருக்காக, அதாவது சிறப்பான குழந்தை பேருக்காக, ஒரு குழந்தை என்பது ஆரோக்கியமான குழந்தையாக பிறக்க வேண்டும். அதற்கு அதனுடைய அந்த அந்த நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க வேண்டும்?
அதாவதுங்க சார், நார்மலாக மாதம் மாதம் அவங்க சுழற்சி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்து தூரமான அவங்க மாதம் அந்த இரண்டாவது நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சினை பையில சினை முட்டைகள் உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ அது உருவாகிட்டு ஒரு அதோட அளவுகள் வந்து பெரிதாகிக்கொண்டே வரும். ஒரு 12வது நாள்லேருந்து 14வது நாள், அவங்க தூரமானதுலேருந்து 12லேருந்து 14வது நாள் பார்த்தோம்னா அந்த கருமுட்டை சினை முட்டை வந்து வெடித்து வெளியே வரும் சினை பையிலிருந்து. ஸோ அதுதான் வந்து நம்ம அந்த குழந்தை பெறுவதற்கு ஒரு ஏற்ற ஒரு டைம், ஃபெர்டைல் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த டைமில் வந்து அவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப குழந்தை உருவாவதற்கான கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
அதிகமாக அந்த பெண்களினுடைய ஸ்ட்ரெஸ், அதாவது மன உளைச்சல்னு சொல்லுவோம், அது எவ்வாறு இந்த நடைமுறைக்கு ஒரு பாதகமாக அமையும்?
ஆமாம் சார், ஸ்ட்ரெஸ் வந்து நிறையா விதத்தில் வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணுது. ஒன்று வந்து இவங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ், அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து அந்த மாதம் மாதம் நடக்கக்கூடிய அந்த சுழற்சியே வந்து பார்த்திங்கன்னா தடைபடுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ட்ரெஸ்னால அவங்க உடல் பருமன் அதிகமாக வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்க லைஃப் ஸ்டைல் இப்போ சேஞ்சஸாக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய வேலை பளுவாக இருக்கட்டும், இப்போல்லாம் வந்து நைட் ஷிஃப்ட்டுங்கிறதுனால நிறைய நேரம் இரவில் கண் முழிச்சு வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணிகள்னால இது கூட ஸ்ட்ரெஸ்ஸும் சேர்றப்ப என்ன ஆகுது, லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக அவங்களுக்கு சேஞ்ச் ஆகிறதுனால அவங்களோட உடம்புல சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன்கள் எல்லாமே வந்து மாறுபட்டு சுரக்க ஆரம்பிக்குது. ஸோ இதனால அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப அதிகமாக காமனாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பிசிஓடின்னு சொல்கிறோம், சினை முட்டையில் நீர்க்கட்டிகள் இருக்கிறது.
பிசிஓடி.
ஸோ இந்த ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் இந்த மாறுபட்ட வாழ்வியல் முறையினால அந்த பிசிஓடியோட தாக்கம் வந்து இப்போ வர்ற காலங்களில் அதிகமாயிட்டே வருது. ஸோ இது வந்து பிசிஓடிங்கிறது அவங்க மாத சுழற்சியும் அஃபெக்ட் பண்ணும். திருமணமானதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை பேர் அடையிறதுலையுமே வந்து நம்மளுக்கு அது சில பிரச்சனைகளை உருவாக்கிட்டு வருதுங்க சார்.
பிசிஓடி வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
ஆமாம்.
அதற்கு நீங்கள் சிறப்பு ஏதாவது இப்போ எக்யூபஞ்சரையும் கூட அதற்கு பாவிக்கிறார்கள் சில வைத்தியர்கள். உங்களுடைய மருத்துவத்தின் மருந்து மூலமாகத்தான் அதை சுகப்படுத்துகிறீர்களா அல்லது விசேட பயிற்சிகள் இருக்குதா?
இல்லை சார், பிசிஓடின்னு பொறுத்த வரைக்கும் அதில் 50% தான் நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகளாகட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய அறுவை சிகிச்சை அந்த மாதிரி. மீதி 50% வந்து அந்த பெண்களோட கையில தான் இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது அவங்களுடைய உணவு பழக்க, ஆமாம், உணவு பழக்க வழக்கங்களையும் அவங்க மாற்றணும், வாழ்வியல் முறைகளையுமே வந்து கொஞ்சம் அவங்க மாற்ற வேணும்.
வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள்,
ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்க்கு வந்து அவங்க கொண்டு வரணும். உணவு பழக்க வழக்கங்கிறப்ப வந்து ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து நம்ம இப்போ அவாய்ட் பண்ண சொல்கிறோம். அதிகப்படியான சர்க்கரையாகட்டும், அதிகப்படியான கொழுப்பு நிறைந்த உணவுகளை எல்லாம் தவிர்த்துட்டு கொஞ்சம் காய்கறிகள், பழங்கள், சிறுதானியங்கள் இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் வந்து அவங்களுடைய டயட்டில் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இரவு நேரம் ரொம்ப நேரம் கண் விழித்து வேலை பார்க்குறதையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிட்டா நல்லது. உணவுமே வந்து ரொம்ப இரவு நேரம் லேட் நைட்டில் அவங்க சாப்பிட்றத வந்து தடை பண்ணிட்டு கொஞ்சம் ஏர்லியராகவே முடிச்சிடணும்.
லேட் நைட் சார்.
ஒரு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே அவங்க இரவு உணவை வந்து முடிக்க சொல்கிறோம். ஸோ இந்த அப்புறம் இதெல்லாம் தவிர்த்து அவங்க உடற்பயிற்சி கண்டிப்பாக பண்ண வேண்டியது இருக்கும் சார். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30 நிமிடமாவது அவங்க ஒரு நடைப்பயிற்சியாவது மேற்கொள்ளணும். இல்லை தினம்தோறும் அது பண்ண முடியலைன்னா கூட ஒரு வாரத்தில் ஒரு 3லிருந்து 4 நாளாவது அவங்க ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணுறப்ப பிசிஓடி தாக்கத்தை ஓரளவு நம்ம குறைக்கலாம்.
குறைத்துக்கொள்ளலாம். தைராய்டினுடைய பாதிப்பு எவ்வாறு இருக்கும்? தைராய்டு இருப்பதனால் அந்த பெண்களுக்கு மலட்டுத்தன்மைக்கான காரணங்கள் எவ்வாறு இருக்கும்?
தைராய்டும் இப்போ பிசிஓடி மாதிரியே இன்னொரு பக்கம் அதிகரிச்சுட்டு வரக்கூடியது தைராய்டு. நம்ம பிசிஓக்கு என்னென்ன காரணங்கள் சொன்னோமோ இது எல்லாமே தைராய்டுக்கும் ஒரு காரணமாகவும் அமையும் சார். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான் அவங்களுடைய உடல் பருமன் அதிகமாகிறது, அவங்களுக்கு மன அழுத்தம் இந்த தைராய்டுனால கூட அதிகமாக வரும், மாத சுழற்சியை அஃபெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் அந்த மாதம் மாதம் நாங்கள் சொன்னோம்ல அந்த ஓவுலேஷன்னு கருமுட்டை வளர்ந்து வெடிக்கிறது. ஸோ அந்த விஷயங்கள் வந்து இந்த தைராய்டு அதிகமாக இருக்கிறப்ப வந்து தடைபடும், ஆனோவுலேஷன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அதனால அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் அமையிறதுமே வந்து தடைபட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஆம். குழந்தை பெற வேண்டும் என்று விரும்புகின்ற தாய்மார்கள் சிறப்பாக எடுக்க வேண்டிய உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறு?
உணவு பழக்க வழக்கங்கள்ல அவங்க வந்து காய்கறிகள் நிறைய சேர்த்திக்கணும், பழங்கள் அதிகமாக சேர்த்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் உணவில் வந்து அரிசி, அதாவது கார்போஹைட்ரேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மாவுச்சத்து நிறைந்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு புரதச்சத்து நிறையா இருக்கிற பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அவங்க முளைக்கட்டிய தானியங்கள், பயிர் வகைகள், சிறுதானியங்கள், இந்த மாதிரி உணவு பழக்க கடல் அசைவ உணவுகளாக இருந்தால் மீன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்து அவங்க அதிகமாக அவங்களுடைய டயட்டில் வந்து எடுத்துக்கலாங்க சார்.
ஆம். யோகா போன்ற பயிற்சிகள் சிறப்பாக இருக்குமா?
இருக்கும். அது எல்லாமே வந்து யோகா வந்து மன அழுத்தத்தையும் குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் கருப்பப்பை இந்த மாதிரி கருமுட்டைகளுக்கு போகக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தையும் சீராக்கி கொடுக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து அதையுமே வந்து பண்ணுறது ரொம்பவே நல்லது.
ஓ, இந்த பெண் ஒரு கருக்கட்டலுக்கு இந்த எக்ஸிமா போன்ற நோய்கள் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா?
இதில் இந்த மாதிரி எக்ஸிமா அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க உடம்புல வந்து அவங்க ஆட்டோ ஆன்டி
வெரிகோஸ் எஸ்மியா, அந்த எக்ஸிமா அந்த இது.
வெரிகோஸ் பெருசாக இதனால் எஃபெக்ட் ஆகாது, இன்ஃபர்டிலிட்டிக்கு தொந்தரவு பெருசாக தராதாங்க சார்.
ஆனால் எக்ஸிமா அதற்கு எடுக்கப்படுகிற மருந்துகளால் பாதிப்புகள் ஏற்படும்.
எக்ஸிமாவில் வந்து அவங்கள பாதிப்புகள் ஏற்படலாம். எக்ஸிமாவே ஒரு சிலருக்கு அந்த எக்ஸிமா அப்படிங்கிறது வந்து ஆட்டோ இம்யூனா வர வாய்ப்பு இருக்கிற பொழுது, அதாவது அவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு எதிராகவே அந்த ஆன்டிபாடிஸ் வந்து உருவாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப அது ஒரு சில சமயங்கள்ல அந்த கருமுட்டைகளோட வேலைகளை வந்து அது தடை செய்யலாம், பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
முட்டைகளை ஸ்டோர் செய்கிறார்கள் அல்லவா?
ஆமாம்.
அது உங்களுடைய கை பார்வையிலே, அதை பார்வையிலே, அது உங்களுடைய கைத்திறனிலே அதை எவ்வாறு நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
இது வந்து ஃப்ரீசிங் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க சார். அது வந்து நம்ம கருமுட்டைகளையும் நம்ம ஒரே நிலைப்படுத்தலாம், அப்புறம் வந்து உருவான கருவையுமே வந்து ஒரே நிலைப்படுத்தலாம், ஆண்களோட விந்துக்களையும் நம்ம ஒரே நிலைப்படுத்தி வைக்கிறோம். இது யாருக்கெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெண்கள் வந்து இளம் வயதிலேயே ஏதாவது சம் கேன்சர் புற்றுநோய்க்காக வேண்டி அவங்க சிகிச்சை எடுக்க வேண்டி வரலாம். அந்த புற்றுநோய்க்கு சிகிச்சை கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம ரேடியோ தெரப்பின்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் கீமோதெரப்பி, இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்குறப்ப அது வந்து கருமுட்டைகளை பாதிக்கக்கூடியது.
கீமோதெரபி.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி கருமுட்டையை வந்து ஒரே நிலைப்படுத்துறது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ட்ரீட்மெண்ட் அவங்க போகிறதுக்கு முன்னாடி, புற்றுநோய்க்கான ட்ரீட்மெண்ட் போகிறதுக்கு முன்னாடி அவங்க இந்த கருமுட்டைகளை வந்து எடுத்து நம்ம அவங்களுக்கு ஃப்ரீஸ் பண்ணி ஒரே நிலைப்படுத்தி வைக்கிறப்ப அவங்க அந்த சிகிச்சையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் குழந்தை பேருக்காக இந்த உறைநிலைப்படுத்தி வச்ச கருமுட்டைகளை எடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே நம்மளுடைய வசந்தா ஃபர்டிலிட்டி சென்டர்லேயுமே அந்த உரைநிலைப்படுத்துதல் வந்து ரொம்ப திறனாகவே நம்ம செஞ்சுட்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் கரு உருவாக்கி வச்சுட்டுமே இப்போல்லாம் வந்து உரைநிலைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம குழந்தை கரு எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப வந்து அந்த செயற்கை கருத்தரித்தலோட வெற்றி வாய்ப்பும் அதிகமாக இருக்குது.
ஒரு பெண்ணினுடைய பாரம்பரியம், அதாவது குடும்ப வாழ்க்கை பின்னணி என்னென்றால் சில நோய்களுக்கு வந்து குடும்பம் ஒரு காரணமாக ஜீன்ஸ் பிரச்சனை என்று சொல்வார். இந்த குழந்தையின்மைக்கு அப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றது.
குழந்தையின்மை இந்த மரபு வழியாக வரக்கூடிய நோய்கள்னால் குழந்தையின்மையும் இருக்குது. குழந்தையின்மையை தாண்டி அவங்க ஒரு சில பெண்கள் வந்து அவங்க கருத்தரிப்பாங்க. கருத்தரிச்சுட்டு அந்த குழந்தை வந்து தங்காது, கருசிதைவு அடிக்கடி ஆகக்கூடிய வாய்ப்புமே இருக்குது. அந்த மாதிரி மரபு வழி நோய்களில் ஒரு சில நோய்களுக்கு இந்த கருச்சிதைவு ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம இந்த செயற்கை கருத்தரித்தல் முறையிலையுமே வந்து உருவாகக்கூடிய அந்த கருவை நம்ம எம்பிரியோ பயாப்சின்னு சொல்லுவோம்.
எம்பிரியோ.
ஸோ எம்பிரியோ அந்த கருவிலிருந்து ஒரு சிறிய செல்களை எடுத்து நம்ம வந்து அதை ஜெனட்டிக் லேபுக்கு அனுப்பிச்சு பார்க்கலாம். இந்த கருவில் வந்து அந்த மாதிரி மரபு வழி நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பெண் ஆணுக்கு நம்ம உருவாக்கக்கூடிய ஒரு 3 கரு உருவாக்குறோம் அப்படின்னா 3 கருக்கள் இருந்துமே செல்லில் எடுத்து நம்ம ஜெனட்டிக் லேப் அனுப்புகிறப்ப இதில் எந்த கரு வந்து நார்மலான கரு, எந்த கரு வந்து அப்நார்மல், அந்த மாதிரி நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் அந்த அப்நார்மலாக இருக்கிற கரு இல்லாமல் நார்மலாக இருக்கிற கருவை வந்து அந்த பெண்களுடைய கர்ப்பப்பையில் நம்ம செலுத்துகிறோம். ஸோ அந்த மாதிரி செலுத்துகிறப்ப நமக்கு வந்து குழந்தை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த மரபு வழியாக வரக்கூடிய நோய் இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
நீங்கள் இப்போ பல வருடங்களை கடந்து இந்த எக்ஸி இந்த ஐவிஎஃப் துறையிலே அனுபவம் பெற்றவராக இருக்கின்றீர்கள். உங்களுடைய வைத்திய பயணத்திலே நீங்கள் சுவாரஸ்யம் என்று நினைத்த அல்லது இது ஒரு இதை நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்று ஏதாவது நினைத்த சம்பவங்கள் உண்டா?
நிறையா அந்த மாதிரி எங்களுக்கு தம்பதிகள் வந்திருக்காங்க சார். நம்ம கிட்ட நிறைய பேர் வர்றவங்க எப்படின்னா நிறையா முறை வந்து அவங்க கருத்தரித்து இல்லை கருத்தரிக்க முடியாமல், அதாவது இந்த இயற்கை செயற்கை கருத்தரித்தல் இதில் வந்து தோல்வி அடைஞ்சு வந்தவங்க நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எங்களுக்கு இந்த துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நோயாளி ஒவ்வொரு தம்பதியுமே வந்து எங்களுக்கு ஒரு ஒவ்வொன்றுமே ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். ஸோ நிறையா டைம் ஃபெயில் ஆகிட்டு வர்றவங்க கிட்ட நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிறப்ப அது எங்களுக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும்.
ஆம், இலங்கையிலும் கூட இந்த துறை வளர்ந்து வருகிறது. எங்கள் நாட்டை பொறுத்த வகையிலே உங்களுடைய அந்த துறையிலே இப்போது நீங்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிற முறைமை எது?
இது வந்து அந்த தம்பதிகளை பொறுத்தது, அவங்களுக்கு எந்த மாதிரியான குறைபாடு இருக்குங்கிறத பொறுத்து நம்ம இதில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேப்ரோஸ்கோபி சர்ஜரிஸ் வந்து இதில் ரொம்பவே நாங்கள் அதில் சிறப்பாகவே பண்ணிட்டு வரோம். அதாவது பெண்களுக்கான கருமுட்டை சம்மந்தமாக இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை கட்டிகளாகட்டும், கருமுட்டையில் இருக்கக்கூடிய கட்டிகளாகட்டும், இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய அந்த லேப்ரோஸ்கோபி சர்ஜரி வந்து நம்ம திறம்பட செய்கிறோம். ஸோ இதுக்கு அடுத்து இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு ஐயுஐயோ இல்லை ஐவிஎஃப் இக்ஸின்னு பண்ணிட்டு இருக்கோம் சார். இந்த இக்ஸிலையுமே வந்து நம்மக்கிட்ட அதிநவீன டெக்னாலஜி வச்சுருக்கோம். இதில் வந்து லேசர் டெக்னிக் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. அந்த ஒரு வைக்கக்கூடிய கருவை வந்து நம்ம லேசர் மூலமாக அந்த கருவை லேசர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கர்ப்பப்பையில் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்னால அவங்களோட வெற்றி வாய்ப்பு வந்து நம்ம அதிகப்படுத்தி கொடுக்குறோம்.
கருமுட்டை சரியான முறையில் இயங்குவதற்கு ஒரு உடல் உஷ்ணம் காரணம் என்று சொல்கிறார்கள். அது உண்மைதானா?
உண்மைதாங்க சார். அதில் வந்து அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் அவங்க மாற்றிக்கணும். நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் முறைகள்லாம் கொஞ்சம் மாற்றிக்க வேணும். அடிக்கடி தண்ணி குடிக்கிறதாக இருக்கட்டும், இல்லை அவங்க கொஞ்சம் உடல் உழைப்பு இருக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது மூலமாக அவங்களுடைய இந்த விஷயங்களை வந்து நம்ம சரி பண்ணலாம்.
இன்னும் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஆம் நேயர்களே, நேரம் போனதே தெரியாமல் போய்விட்டது. எங்கள் அழைப்பை ஏற்று எமது கலையகத்துக்கு வருகை தந்த டாக்டர் வித்யா லட்சுமி அவர்களுக்கு மீண்டுமாக உங்கள் சார்பாக நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.